Vijay.
ஆ சொல்லுங்க மாஸ்டர்.
வெல் டன் விஜய், சூப்பராக பண்ணுறீங்க. இங்கே உள்ள மற்ற ஸ்டூடெண்ட்டை விட ஈஸியாக பிக்கப் பண்ணிக்கிறீங்க.
எல்லாம் நீங்கள் கொடுத்த ஊக்கமும் ட்ரைனிங் தான் மாஸ்டர்.
ஓகே விஜய், இப்போ நம்ம நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் ட்ரைனிங்க்கு போக போகிறோம். ஓகேவா? அது என்னென்னா இன்னொரு ஸ்டூடெண்டோட நீ ஸ்பேரிங் பண்ண போகிற. என்ன விஜய், பண்ணுவியா?
Okay master.
Okay Freddy, come here.
சொல்லுங்கள் மாஸ்டர்.
நீ நெக்ஸ்ட் ஃபைட் விஜய் கூட பண்ண போகிற, ஓகேவா?
மாஸ்டர், அவனுக்கே கண்ணு தெரியாது, அவன் கூட நான் எப்படி மாஸ்டர்?
<laughs> விஜய் உனக்கு ஈக்குவலான ஃபைட்டர் தான், அதனால நீ அவனோட ஸ்பேரிங் பண்ணலாம்.
ஓகே மாஸ்டர், விஜய்க்கு ஓகேண்ணா எனக்கும் ஓகே தான்.
Let's start the fight.
டேய், என்னையா கண்ணு தெரியாதுன்னு சொன்ன, உன்னை என்ன பண்றேன் பாருடா.
ஏய் யாரா டேய்?
ஏ பசங்களா, அங்க என்னடா சத்தம்? வந்து மிதிச்சனா சாணி வெளியே வந்துடும். காலேஜுக்கு டைம் ஆயிருச்சு, கிளம்புங்கடா.
மச்சான் விஜய், பென்னியை யாரா அடிச்சது? என்னடா ஆச்சு?
மச்சான், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லுவேன், அது யார்கிட்டயும் சொல்ல மாட்டேல.
என்னதுடா?
நான் தான் மச்சான் பெண்ணிய குத்துனேன்.
நீயா? நீ எதுக்குடா பென்னிய குத்துன?
நான் ஒரு கனவு கண்ட மச்சான்.
என்னது, நீயும் கனவு கண்டியா?
நீயும்னா?
ஆமா மச்சான், நானும் தான் கனவு கண்டேன்டா. முதல்ல உன் கனவு தான் பெரிய பிரச்சனையா இருக்கு காலையில இருந்து. நீ சொல்லு முதல்ல உன் கனவை பத்தி.
நானு பாக்ஸர் ஆகிற மாதிரி கனவு கண்ட மச்சான்.
பாக்ஸரா? நீயா? கண்டிப்பா நீ பாக்ஸர் ஆயிடுவ மச்சி. ஏன்னா காலையிலேயே ஒருத்தனை குத்தி இந்த ஹாஸ்டலே அலற வச்சுட்ட. கண்டிப்பா பாக்ஸர் ஆயிடுவ மச்சி.
அப்படியா?
அடா பாவி, உன்னை என்கரேஜ் பண்ணா என்னுடைய பிரஷே தள்ளி விட்டுட்டியடா.
சாரி சாரி மச்சான், கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டேன். சாரி மச்சான்.
நீ உணர்ச்சி வசப்பட்டதுனால தான்டா காலையில இருந்து இவ்வளோ பிரச்சனையே.
சரி மச்சான், நான் உணர்ச்சி வசப்பட்டது இருக்கட்டும், நீ என்ன கனவு கண்ட மச்சான்?
இருடா, பிரஷ்ஷை வேற தள்ளி விட்ட. அப்பாடா, பிரஷ்ஷும் கிடைச்சிடுச்சு, ஒரு பொண்ணும் கிடைச்சிடுச்சு.
பொண்ணா?
ஆமாண்டா, நான் கலெக்டர் ஆகுற மாதிரியும் ஒரு அழகான கண்ணு தெரிஞ்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரியும் கனவு கண்டேன்டா.
அப்படியா?
ஹே
ஏய், எவன்டா அது? டேய், யாரா அது? யார் அது?
என்னடா கலர் கனவுகளா?
அண்ணா, குமாரண்ணா, நீங்களா? சார்ண்ணா சார்ண்ணா சார்ண்ணா.
பரவாயில்ல பரவாயில்ல, நானும் ஒரு கனவு கண்டேன்டா.
நீங்களுமா?
ஆமாண்டா, நான் ஒரு டைரக்டர் ஆகிற மாதிரி கனவு கண்டேன்டா.
அண்ணா, எங்களை எல்லாம் தாண்டி போயிட்டீங்கண்ணே.
எங்கடா தாண்டி போன? உன்னை இப்படி இடிச்சிட்டு பக்கத்துல தானே நான் நிக்கிறேன்.
அண்ணே, காலையில இந்த மொக்க காமெடி தேவையாண்ணே?
அண்ணா, நம்மளுக்கும் பார்வை இருக்கிறவங்க மாதிரியே கனவு வருமாண்ணே?
கண்டிப்பா நம்மள மாதிரி ஆட்களுக்கும் கனவு வரும். எண்ணங்களின் வெளிப்பாடு தான்டா கனவாவே வரும். பார்வை உள்ளவங்களுக்கு தாம் பார்க்கிற விஷயம் கனவா வரும்.
ஆ
ஆனா நம்மள மாதிரி பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்ம உணர்ற விஷயம் தான் கனவா வரும்.
ஆ
சோ இதுல இருந்து என்ன தெரியுது? நம்மள மாதிரி பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கும் பார்வை உள்ளவங்களைப் போலவே கனவு வரும். சரி, பெல் அடிச்சிருச்சு. இவ்வளவு நேரம் கனவை பத்தி பேசி ரொம்ப டயர்ட் ஆயிட்டோம். வாங்க போய் சாப்பிட போலாம்.
சரிண்ணே.